தமிழக அரசியலில் தேமுதிக ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்கு. யாருமே எதிர்பார்க்கலங்கிறதா முக்கியமான விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணையும் அல்லது தவெக பக்கம் திரும்பும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டுச்சு. திமுக சீன்லேயே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் திமுக பக்கம் எப்படி இணைஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன விஷயம் தான் சொல்லணும். என்னென்னா, அந்த எம்பி தேர்தல் தான், அதாவது நியமன எம்பி தான் கடந்த முறை வந்து தேமுதிக ஒரு எம்பி சீட் கொடுப்பதாக எடப்பாடி பழனிசாமி உறுதியளிச்சிருந்தார். ஆனால் வந்து அந்த சீட்டு வேற ஒருத்தருக்கு அதிமுக தரப்பில் கொடுக்கப்பட்டுட்டு தேமுதிக கொடுக்கல. கேட்டால் நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுக்கல, நேரடியாக எழுதி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சாங்க. அது முரண்பாடு ஏற்பட்டுச்சு தேமுதிகவுக்கும் அதிமுகவுக்கும். அதுக்கப்புறம் எடப்பாடி ஒரு அறிக்கை விட்டார். என்னென்னா, அடுத்து 2026 நடக்கிற தேர்தலில் அவங்களுக்கு ஒரு சீட் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி பண்ணாங்க. பட் அது தேமுதிக வந்து அந்த தேர்தலை ஏற்றுக்கலை. என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் கூட்டணி சம்பந்தமான எந்த முடிவும் எடுக்கலை, எந்த கூட்டணி நாங்கள் இல்லை, எங்களுடைய மாநாட்டில் அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஜூன் மாதம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மாநாடும் நடந்து முடிஞ்சுது. யாரோட கூட்டணி அப்படிங்கிற கேள்வி வந்துகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் நீர் பொத்த நெருப்பாக தான் அவங்க மனசில் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏதோ நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த உண்மைதான், எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம் தானே. அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மாறக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த வகையில் தான் தற்போது திமுக கூட்டணியில் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சீட்டு, எம்பி சீட்டு மற்றும் ஒரு 6-7 இடங்கள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறதாக சொல்லப்படுற சட்டசபை தேர்தல். ஸோ இப்போ இந்த கூட்டணியை வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. யாரெல்லாம் பண்ணுறாங்க? அதிமுக விமர்சனம் பண்ணுறாங்க, தேமுதிக பிஜேபி விமர்சனம் பண்ணுறாங்க, விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்காத அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் தரப்பில், அதாவது விஜயகாந்த் தரப்பில் தேமுதிக தரப்பில் சொன்னாங்கன்னா, ஜெயலலிதாவின் ஆன்மா வந்து உங்களை மன்னிக்காது அப்படின்னு போடுறாங்க. ஏன்னா நீங்கள் மோடியா லேடியா அந்த அம்மா கேட்டுச்சு, பாஜக எக்காலத்துக்கும் கூட்டணி கிடையாதுன்னு தான் ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பிஜேபி தான் கூட்டணி வச்சிருக்கீங்க. ஸோ ஜெயலலிதாவோட ஆன்மா உங்களை மன்னிக்காது அப்படிங்கிற மாதிரி தேமுதிக பதிலடி கொடுத்து வராங்கன்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் எல்லா மாற்றங்களும் இருக்கும். பிஜேபி திமுகவுடன் கூட்டணி வச்சிருக்கு, அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருக்கு. அது அதிமுக கட்சியிலையும் பல கட்சியும் வந்திருக்கு, 10 பேருக்கு. ஆனால் தேமுதிக பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் திமுகவோட கூட்டணி வச்சதே கிடையாது. முதல் முறை வச்சுருக்காங்க. 21 வருஷத்துக்கு பிறகு அந்த கூட்டணி வந்து பண்ணியிருக்காங்க. அது அரசியல் சூழ்நிலைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசியல் சூழ்நிலைகள் மாறும். ஒவ்வொரு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் விமர்சனம் பண்ணுவாங்க, மறுநாள் சிரித்து பேசுவாங்க. அதுதான் அரசியல் இல்லையா? அந்த அரசியலுக்கு வந்து ரியல் லைஃபுக்கும் உள்ள இதுக்கும் முடிச்சு போட்டு பார்க்குறது ஒரு அபத்தமான ஒரு விஷயந்தான் பார்க்கப்படும். அந்த வகையில் தேமுதிக எடுத்த முடிவு சரியான முடிவாக தான் பார்க்கப்படுது. அரசியலில் அரசியல் வியூகமாக தான் பார்க்கப்படுது. அவங்க எடுத்த முடிவு கரெக்டு தான் அதுதான் எல்லா அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. தேமுதிக தொண்டர்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா தொண்டர்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதான் கட்சி தலைமை முடிவு எடுக்க முடியும். ஸோ விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் எடுத்த முடிவு கரெக்டானது தான் என்பது தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சரியான முடிவாக தான் இது இருக்கும் என்று தான் சொல்லப்படுது. காரணங்கள் வந்து பல காரணமாக இருந்தாலும், விமர்சனங்கள் வந்து விமர்சிக்கப்பட்டாலும் எல்லாரும் யாரும் விமர்சனம் இல்லை. கடந்த காலங்களில் எல்லா கட்சியுமே ஒவ்வொரு அதிமுகலையும் திமுகலையும் பயணம் பண்ணவங்க தான். அதுமாதிரி திமுகவும் அதிமுகவும் பிஜேபி காங்கிரஸ் கூட்டணியில் பயணிச்சவங்க தான். ஸோ ஒரு கூட்டணியிலிருந்து இன்னொருத்தர் போதில் விமர்சனம் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறதான் ஒரு விஷயம் பார்க்கக்கூடாது. அதாவது தேமுதிகவும் திமுக கூட்டணியில் சேர்ந்ததில் எந்த ஒரு ஆட்சேபமும் கிடையாது. அது விமர்சிப்பதற்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சரியா? ஸோ இந்த விஷயத்துக்கு வருவோம். இனி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதிர்பார்த்தபடி தேமுதிக ஒரு எம்பி சீட் இருக்குது. அந்த எம்பி சீட்டில் எல்கே சுதீஷ் அவர்கள் போட்டியிடுவார் என்று தான் சொல்லப்படுது. அதுமாதிரி சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சட்டமன்ற தேர்தலையும் ஒரு 6-7 இடங்கள் கொடுக்கப்படுறாங்க. குறிப்பாக வந்து ரிஷிவந்தியம் தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டியிடுவார் என்று சொல்லப்படுது. இப்போ அருப்புக்கோட்டை தொகுதியில் வந்து அருப்புக்கோட்டையோ விருதுநகர் தொகுதியிலையோ வந்து விஜய் பிரபாகரன் போட்டியிடுவார் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள்லாம் அந்த வாய்ப்பு கொடுக்கப்படுறாங்க. விஜயகாந்த் விசுவாசமானவர்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுது. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம் தேமுதிக வெற்றி வாய்ப்பு இது எப்படி இருக்குது. இதை வந்து ஒரு அரசியல் அணுகுமுறையாக தான் அணுக வேண்டும். கூட்டணி தொடர்பான விஷயங்கள் வந்து ஒரு அரசியல் அணுகுமுறையாக தான் அணுக வேண்டும் தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதுக்கு அந்த வகையிலே தேமுதிக முடிவு சரியானதாக நான் கருதுறேன். நீதிபதி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.